தினம் ஒரு பரிகார ஸ்தலம். தீராத பிரச்சனைகள் தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். சிவபெருமான் இல்லாமல் சூரிய பகவானே மூலவராக அருள் பாலிக்கும் நவகிரக ஆலயம் எங்குள்ளது என்று தெரியுமா? அதில் இன்று தீராத பிரச்சனைகள் தீர தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். நவகிரகங்களும் தனி சந்நிதியில் அருள் பாலிக்கும் ஆலயம். நவகிரக தோஷங்கள் நீக்கும் ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் தஞ்சை மாவட்டம் திருமங்கலக்குடியில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு சூரியனார் ஆலயம். மூலவர் திருநாமம் சிவசூரியன், அம்பாள் பெயர் உஷாதேவி சாயாதேவி. ஸ்தல விருட்சம் வெள்ளெருக்கு, தீர்த்தம் சூரிய தீர்த்தம். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் சூரியனார் கோவிலுக்கும் திருமங்கலக்குடி ஆலயத்திற்கும் புராணப்படி நெருங்கிய தொடர்பு உண்டு. அந்த புராண வரலாறு என்ன என்று இனி பார்க்கலாம். முன்னொரு சமயம் காலவ முனிவர் என்றொரு முனிவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு முக்காலத்தையும் அறியும் சக்தி இருந்தது. காலத்தையே வெல்லும் ஆற்றல் படைத்தவர். அதனால் அவர் தனக்கு வர இருந்த கொடிய நோயை பற்றி முன்பே தெரிந்து கொண்டார். மேலும் அந்த நோய் அவரை தாக்காமல் இருக்க நவகிரகங்களை அழைத்து நோய் வராமல் தடுக்கச் சொன்னார். ஆனால் நவகிரகங்கள் அதை தடுக்கும் அதிகாரம் தங்களுக்கு இல்லை என்று கூறி மறுத்துவிட்டனர். அதனால் ஆத்திரமடைந்த காலவ முனிவர் தனக்கு வர இருக்கும் நோயானது நவகிரகங்கள் 9 பேரையும் பீடிக்கட்டும் என்று சபித்தார். அந்த சாபத்தின் காரணமாக நவகிரகங்களும் தீராத நோயால் பாதிக்கப்பட்டனர். அதனால் நவகிரகங்கள் தங்களது நோய் தீர திருமங்கலக்குடி சென்று பிராணநாதேஸ்வரரை வேண்டி தங்களுக்கு ஏற்பட்ட நோயில் இருந்து விடுபட்டனராம். எனவே நவகிரக தோஷ பரிகாரம் செய்ய சூரியனார் கோயிலுக்கு வருவோர் முதலில் திருமங்கலக்குடி சென்று பிராணநாதேஸ்வரரை வழிபட்டால்தான் முழு பலனும் கிடைக்குமாம். இத்தலத்தில் நவகிரகங்களும் தனி சன்னதியில் அருள் பாலிக்கின்றனர். மூலவர் சூரிய பகவானுக்கு முன்பு குரு பகவான் இருப்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. நீண்ட நாள் வாழ்வில் கஷ்டம் மட்டுமே அனுபவித்து வருவோர் இத்தலத்தில் உள்ள நவகிரகங்களுக்கும் அர்ச்சனை செய்து பின்பு அந்த அர்ச்சனையை தானம் செய்துவிட்டால் எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கி வாழ்வில் சந்தோஷம் உண்டாகும் என்கிறார்கள். நீண்ட நாள் உடல் ஆரோக்கியமின்றி நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் இங்குள்ள நவகிரகங்களுக்கு தயிர் அன்னம் படைத்து தரிசித்தால் நிச்சயம் நோய் குணமாகும் என்கிறார்கள். எனவே உங்கள் பிரச்சனை தீர இன்றே சென்று தரிசித்து பலன் பெறுங்கள். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு சூரியனார் ஆலயம், திருவிடைமருதூர் வட்டம், ஆடுதுறை 612 102, தஞ்சை மாவட்டம். அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். விதியை வெல்லும் அரிய பாடல்கள் பல நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் அபிராமி அந்தாதியும் ஒன்று. மொத்தம் 100 பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒரு மகா மந்திரமாகும். இன்று வேண்டியது அனைத்தும் வசமாக என்ன பாடல் என்று பார்க்கலாம். கருத்தன எந்தை தன் கண்ணன் வண்ண கனக வெற்பில் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திருத்தன பாரமும் ஆரமும் செங்கைச் சிலையும் அம்பும் முறுத்தன முரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. இந்த பாடலை தொடர்ந்து பாடிவர வேண்டியது அனைத்தும் வசமாகும் என்பது நம்பிக்கை. நேயர்களை, மீண்டும் நாளை தினமொரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றுமொரு கோவிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். தீராத பிரச்சனைகள் தீர தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.